வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய குழந்தைகள் என்னிடம் வந்து நின்று இதை தாருங்கள், அதை தாருங்கள், இந்த விஷயம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மனதுக்குள் இருப்பது. நான் எல்லா இடத்திலேயும் உங்களுக்கான துணையோடு, எல்லா விதத்திலேயும் உங்களுக்கான நல்ல நல்ல விஷயங்களோடும் நான் உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் எந்த நிலையை கொண்டும் நீங்கள் ஒன்று கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்னிடம் வந்து நின்று இதுதான் நடக்க வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதை எல்லாம் நீங்கள் சொல்கிறீர்கள். நான் உங்களை விடவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் வைத்திருக்கிறேன். நீங்கள் இன்று சில விஷயத்தை போட்டு குழப்பிக் கொள்ளலாம். ஆனால் நாளை உங்களுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய அற்புதமான முடிவுகள் அனைத்தையும் எடுக்கிறேன். அதை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நான் ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்லட்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கட்டத்தை நானும் பார்க்கிறேன். என்னென்ன செய்யலாம், ஏதேது செய்யலாம் என்று நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள். ஆனால் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிக்கொள்ளும் ஒரே ஒரு விஷயத்தில் என்ன தெரியுமா? நான் நன்றாக இருப்பேனா? நான் நல்லபடியாக இருப்பேனா? நான் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு பிடித்தது போல இருப்பேனா என்பதுதான். கண்டிப்பாக கிடையாது. இங்கு யாருமே எல்லோருக்கும் பிடித்தது போல இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். அமைதி என்ற ஒன்று முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையில் என்றும் அமைதி நிலையாக இருக்கும். நீங்கள் சில நேரத்தில் கவலை கொள்கிறீர்கள், எவ்வளவுதான் வாழ்க்கையில் நான் பிரச்சனையாக இருந்து கொண்டு இருப்பேன் என்று. கண்டிப்பாக மனிதனாக பிறந்துவிட்டால் 1000 விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நல்ல பிள்ளைகள் நீங்கள். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். ஏற்கனவே நிறைய வழிகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் என்னிடம் நீங்கள் அடிக்கடி சொல்லும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் கஷ்டப்படுகிறேன், என்னுடைய கஷ்டங்கள் எப்பொழுது வாழ்க்கையில் முடியும், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நடக்கும், 4 பேத்துக்கு மத்தியில் என்னால் எப்பொழுது தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்பதை பற்றியே தான் நீங்கள் யோசிக்கிறீர்கள். தங்க பிள்ளைகளே, இங்கு நிறைய இடத்தில் வாழ்க்கையில் நிறைய பேர் இதே மன உளைச்சலில்தான் இருக்கிறார்கள். நான் எப்பொழுது நன்றாக இருப்பேன், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை மாறும், எப்பொழுது நான் யோகத்திலேயே இருப்பேன், என்று நிறைய பேர் இதே மாதிரிதான் யோசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். யோசியுங்கள், அதில் தவறு இல்லை. ஆனால் அதற்குள்ளேயே நீங்கள் மூழ்கிவிடக்கூடாது. இங்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிவது இல்லை. அப்படியே நான் வந்து நின்று உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை பற்றி சொல்கிறேன் என்றால் அதை கேட்பதற்கான நேரங்களும் உங்களிடம் இல்லை. நிச்சயம் ஒரு நாள் நான் இப்பொழுது கூறும் இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் சாதாரண பிள்ளைகள் அல்ல. நிறைய வலிகளையும் நிறைய நிறைய பாரங்களையும் சுமந்த பிள்ளைகள் தான். நீங்கள் எப்பொழுதுமே என்னிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்பீர்கள். இது எதற்காக இவ்வளவு கஷ்டம், எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு வலி வேதனை, எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் மாறும் என்று நினைத்தேன், ஆனால் எதுவுமே மாறவில்லையே என்றெல்லாம் நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக நான் பதில் கூறுகிறேன். நிச்சயம் இப்பொழுது நிச்சயம் நீ கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் அல்ல. எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டு. உன்னுடைய வாழ்க்கைக்கும் நிச்சயமாக மாற்றங்கள் உண்டு. தேடுவது எதுவோ அது கூடிய விரைவிலேயே கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் நிச்சயமாக நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் எல்லாம் நமக்கு சாதகமாகத்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்றுமே உங்களுக்கு துணையாக இந்த வாராகி ஆகிய நான் இருப்பேன். வாராகி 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 என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த வாராகி என்றும் துணையாகவே இருப்பேன். கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். ஜெய் வாராகி.